காட்டு மன்னார் கோயில் அருகே வானமாதேவி கிராமத்தில் அதிமுக சார்பில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவி கழக அமைப்பு செயலாளர் என் முருகுமாறன் பங்கேற்று நிவாரணம் வழங்கினார் கடலூர் மாவட்டம் காட்டு கோயில் அருகே காட்டு கோயில் மேற்கு ஒன்றியம் வானமாதேவி கிராமத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காசிநாதன் என்பவரது வீடு தீ விபத்து ஏற்பட்டு வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் ஆவணங்கள் முழுவதும் கருகி சேதமடைந்தன இது குறித்து தகவல் அறிந்த அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் காட்டு கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான என் முருகுமாரன் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அதிமுக சார்பில் நிவாரண உதவிகளை வழங்கினார் இதில் மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர் இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்